ஆமா, ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தெட்டு இலங்கைக்கு வந்தாச்சு. ஆனா என்னன்றாப்பா இங்க மட்டும் இவ்வளோ மரம் இருக்கு? எல்லா நாட்டுக்கும் போனால் ஒரு மரம் கூட இல்லை. இங்க இவ்வளோ மரம் செழிப்பா வாழ்றாங்களே, எல்லாம் வாழ்றாங்களாம் போல.
நெல்லாடிய நிலமங்கே
இவங்களா ஆதிவாசி மாதிரி இருக்காங்க.
சொல்லாடிய சபையங்கே.
ஒருவேளை இறந்த காலத்து போயிட்டோமோ? இல்லையே, எதிர்காலம் தானே.
அங்கிட்டா ஆர்த்தன் ஷர்ட்டோட ஜீன்ஸோட வந்து நிக்கிறான்டா.
வெளிநாட்டுக்காரனா?
புடி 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 புடி.
ஏ ஏ சு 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 ஆறுதானியா?
அரணி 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 வெட்டுக்கிற வாசியா? ஓ தமிழ் தான் தம்பி.
என்னண்ணே தமிழ் கேட்கிறீங்க? தமிழா?
ஆ இங்க தமிழ்ல தான் நாங்க கேட்கிறோம்.
நீங்க ஆதிவாசி இல்லையா?
நாங்க ஆதிவாசியில இல்ல தம்பி, நான் இந்த ஒரு வாசி தான். நீ யார் முதல்ல ஷர்ட்லாம் போட்டுருக்காய் சொல்லு.
அண்ணே? நானும் இந்த ஊர் தானே அண்ணே, இந்த ஊர் தானே.
பொய்சலா வெளிநாட்டு இந்த வந்த நீ இந்த ஊரா?
நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து வரேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து வாரிய முன்னம் இருந்து.
ஆ இந்த ஃபோன் இந்த இந்த முந்த அந்த காலத்துல இந்த ஃபோன் இந்த ஃபோனால டைம் ட்ராவல் பண்ணி வந்தேன்.
ஓ ட்ரெயின் டிராவல் பண்ணி வந்தீங்க.
அது சரி, இந்த ஊரே வந்து இவ்வளோ செழிப்பா இருக்குன்னு மற்ற மற்ற ஊர்களுக்குள்ளெல்லாம் போய் பார்த்தேன். மற்ற மற்ற நாட்டுக்குள்ள எல்லாம் போனா ஒரு மரம் கூட இல்லை.
ம்
இங்க என்னண்ணே எப்படி செழிப்பா இருக்கு?
அது தம்பி, அதான் அதான் அந்த அது தம்பி அந்த நாடுகள்ல வந்து நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆ
வாகனங்கள் அதுகளெல்லாம் பாவிச்சாம், புகையால எல்லாம் மாசுபடுத்தியாம், மரங்களை எல்லாம் வெட்டி இயற்கையை அழிச்சு காலநிலை மாற்றம் வந்து எல்லாம் வறண்டு வறண்ட பூமியா போயிட்டு இங்க வந்து தம்பி எங்களோட முந்தி எங்களோட இந்த கற்காலத்துல என்ன எங்களோட முன்னோட்ட காலத்துல வந்து நாங்கள் படிச்சு நாங்க என்னன்னு சொன்னா இங்கேயே கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முதலே வாகனம் இறக்குமதியெல்லாம் நிப்பாட்டியாச்சா.
ஓ பாலைவனம் மாதிரி இருக்கு. நிப்பாட்டிட்டாங்களா?
ஓ வாகனம் இறக்குமதி நிப்பாட்டியாச்சா, வெடிபொருள்கள் அது எல்லா நாட்டையும் கடனை வேண்டியப்பன் குடுக்குறேல, கடன் திரும்ப குடுக்குறேல.
ஏன் ஆ இப்பயுமா?
வா இப்பயும் தான், இப்ப வரைக்கும் தான் வாகனத்தை நிப்பாட்டியாச்சு, பெட்ரோல் டீசலை நிப்பாட்டியாச்சு, ஒரு இறக்குமதியும் இல்லை.
ஆ
கிட்டத்தட்ட அறுநூறு வருஷத்துக்கு முதல்ல இந்த கார்மெண்ட்ஸ் ஃபேக்டரி எல்லாம் பூட்டியாச்சு. பூட்டி உடுப்பு துணி துணி ஒன்றும் இல்லை.
இது என்ன? அதானே இப்படி திரியுறீங்க?
இப்படி தெரியும். மெயின் பாயிண்ட் என்ன தெரியுமா?
ஆ
முந்தியாம் இந்த கைலாசான்னு சொல்லி ஒரு நாடு ஒன்று இருந்துதான், நித்தியன்னு சொல்லி ஒரு ஆள் இருந்துதான்.
ஓ ஓ ஓ
அவரை உலகமே தேடி திரிஞ்சுதான்.
ஓ தேடி திரிஞ்ச எந்த காலம்
இவங்க அவர்கிட்டையும் காசை வேண்டி அவர் இலங்கையை தேடி திரிஞ்ச காலமெல்லாம் வந்தாமட்டு நான் படிச்சிருக்கேன்ப்பா முந்தி கொப்பிகள்ல வேண்டி இருக்காங்க.
என்ன அவர்கிட்டயுமே காசு பண்ணீங்க?
எங்களோட முந்தி பாட்டனாக்கள்கிட்ட காலத்துல சொன்னோம் சொன்னோம் அவன் எப்படி அப்படி வாய் மொழி மொழியா வேற வேற எங்களோட காலம் வரைக்கும் இருக்கு அந்த கதை.
என்ன
அப்படி கொஞ்சம் இதுவெல்லாம் செஞ்சுதான் நாடு வந்து இப்போ ஓரளவுக்கு இப்படி இருக்குது.
அப்ப என்ன வெளிநாட்டுல எல்லாம் அங்க ஆட்கள் இருந்தாங்களே, அவங்க எல்லாம் ஹெல்ப் பண்ணல,
அத இல்ல அரைவாசி பேரை அனுப்பியாச்சாம். நானூறு வருஷத்துக்கு முதல்ல அரைவாசி பேரை அனுப்பிட்டாங்க.
இங்க அனுப்பிட்டாங்களே.
ஓ ஏன்னு சொன்னா நீங்க எல்லாம் அங்க இருந்து கொண்டா காசை இங்க அனுப்பியாம், இங்க இருக்கிறவன பழுதாக்குறீங்களாம், இங்க இருக்கிறவன வேலை செய்ய விடாம சோம்பேறி ஆக்குறீங்களாம்ட்டு எல்லாரும் அனுப்பியாச்சு. மிச்ச அரைவாசி பேர் என்ன செஞ்சுட்டாங்கன்னா பிளாஸ்டிக் சர்ஜரி செஞ்சு வெள்ளைக்காரன் மாதிரி பிரெஞ்சுக்காரன் மாதிரி எல்லாம் செஞ்சு அங்கேயே உருட்டிட்டு இருக்கிறாங்க.
என்ன? ம் அப்பயும் உருட்டி வைக்கிறீங்க.
அவங்களுக்கே உருட்டி போட்டு இருக்கிறாங்க. ஓ நாங்க தம்பி தானே.
ம் அது சரி,
உங்களுக்கு கூட தம்பி, சும்மா இல்லை தம்பி தெரியுமா?
அதான் இப்படி இருக்கிறீங்க.
ஓ தம்பி, இங்கே வந்து தம்பி வசதியான ஆள் நான் தம்பி.
என்ன வசதியா?
வசதியா இருக்கிறபடி தான் இளங்கொலையோட இருக்கிறேன்.
என்ன வசதியானே? நீங்க நல்லா படிச்சு கிடிச்சு நல்ல பெரிய ஆக்களா இருப்பீங்கன்னு நினைச்சுதான் இங்க வந்தேன் நான்.
தம்பி நான் என்ன படிச்சிருக்கேன்னு சொல்லுவா. அப்ப சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஏஐ டெவலப்பர் தெரியுமா?
என்ன படிச்சிருக்கீங்க? ஏ டெவலப்பரா?
எங்கட பரம்பரையே தம்பி ஏஐ டெவலப்பர். எங்கட முப்பாட்டன் காலத்திலேருந்து நாங்கள் ஏஐ டெவலப்பர்ஸ் தான் தெரியுமா?
என்ன ஏ டெவலப்பர்லாம் சொல்றீங்க?
ஆ சும்மா இல்லை தம்பி, நாங்கள் வந்து சும்மா ஆக்கள் இல்லை தம்பி. நாங்கள் வந்து ஏஐயோடையே உருண்டு பிறல்ற ஆக்கள். விளங்குதா? இது நான் இதோட நிக்க இங்க எங்கட ஊர்லயே வந்து ஒரு பணக்கார புள்ளி நான்
என்ன அப்ப அண்ணே இது ஒரு கிராமமா? என்ன கொண்டு சிட்டில கொண்டு காட்டுங்களேன்.
தம்பி. இதுதான் தம்பி கேபிட்டல் சிட்டி. நீ இப்போ நிக்கிற ஸ்பாட் தான் கேபிட்டல் சிட்டியே.
கேபிட்டல் சிட்டியா? என்ன கிராமம் மாதிரி இருக்கு.
கிராமமானு கேட்கிறாய். இங்க இங்க தம்பி வசதியான ஆள் தம்பி நான். ஆ வசதியான ஆண்டபடி தான் நான் இந்த அளவோட நிக்கிறேன்.
வசதியானால ஆ
என்னை விட கொஞ்சம் வசதி கூடினான்டா எங்களோட பிரசிடென்ட்.
யாரு பிரசிடென்ட்?
ஆ பிரசிடென்ட்னா நீ நினைக்கிற பிரசிடென்ட் இல்லை, எங்கட இங்க ஊர் பிரசிடென்ட்.
ஆ
அவருக்கு வந்து சாக்கு கொடுத்துருக்காங்க.
சாகு கொடுத்துருக்காங்க.
ஓ சாக்கு ஏன்னா கொஞ்சம் என்ன விட கொஞ்சம் வசதியாக பண்ண அவருக்கு சாக்கு கொடுத்துருக்காங்க. அது அது உல இந்த இலங்கையிலே வந்து அது ஒன்று ரெண்டு இடம் இருக்குது. அதுல எங்களோட பிரசிடென்ட்டே இருக்குது. அதுக்கு மீத ஊழலாம் என்ற ஒரு கதை ஒன்று இருக்குது.
இப்பயும் ஊழல.
ஊழலாம்.
என்ன காரணம்?
உம் மற்ற மற்ற தம்பி என்னன்னு சொன்னா, இப்ப நான் வந்து ஒரு ஏ டெவலப்பரா இருக்கிறதால என்ன கொஞ்சம் மதிப்பாங்க ஊருக்கு.
அதான் இப்படி.
மிச்ச ஆ
என்ன சொல்றீங்க? ஏ டெவலப் பண்றீங்க, வெளிநாடுகள் போய் சம்பாதிச்சு நல்லா வந்திருக்கலாம்.
ஆ இருக்கலாம் தான். ஆனா போக இயலாது தம்பி வெளிநாட்டுக்கு. எங்கட நாட்டுல வந்து முந்தி இருந்துதான்.
ஆ
எப்ப நானூற்றம்பது ஐநூறு வருஷத்துக்கு முதல்ல ஒரு பாஸ்போர்ட் மாதிரி ஒன்று இருந்துதான்.
ஓ பாஸ்போர்ட்.
ஓ அதை காட்டி தான் போகலாமா.
ஓ
அப்புறம் அதை காட்டினா ஒரு நாடுமே விடுவது இல்லையாமே.
ஏன் விடுது இல்ல?
தெரியாப்பா. இவங்க போயா அங்க ஒரே சுத்து மாத்தான். அங்க இருக்கிறத கொண்டு இங்க கொண்டு வரதா, இங்க இருக்கிறது அங்க கொண்டு வரதா, ஒரே சுத்து மாத்தான்னு ஒரு நாடும் அனுமதிக்கிறே இல்லை நாட்டுக்குள்ள போறதுக்கு.
சுத்து மாத்த விடவே மாட்டீங்க.
விடவே மாட்டாங்களாம். அப்ப அவங்களும் இங்க வர மாட்டாங்க, நாங்களும் அங்க போயிடாது, எங்களோட பொருட்கள் அங்க அனுப்பிடாது, அவங்க அவங்களோட பொருட்கள் இங்க அனுப்ப மாட்டாங்க.
ஆ
அப்படி நாட்டை வந்து எல்லா பக்கத்தாலும் வேலி காட்டிட்டாங்க. அப்ப நாங்க இப்போ
அப்ப அந்த உலகமே ஒதுக்கி வச்ச ஒரு நாடு மாதிரி ஆயிட்டீங்க.
ஓ அப்படித்தான் கிட்டத்தட்ட அப்படித்தான். இப்ப நாங்க வந்து இங்கவே வந்து தன்னிறைவு பொருளாதாரத்துல இருக்கிறோம். அதாவது நாங்களே விவசாயம் செஞ்சு நாங்களே சாப்பிடுவோம்.
தன்னிறைவு. ஆ ஆ அது என்ன அங்க ஏதோ ஒரு சின்ன ஒரு கொட்டில் தெரியுது.
அப்படியான ஒரு கட்டுப்பாடுல இருக்கிறோம். அதான் எங்களோட ஷாப்பிங் மால்.
ஷாப்பிங் மாலா?
ஆ அங்க
என்னண்ணே பத்தேக்குள்ள ஷாப்பிங் மாலை காட்டுறீங்க?
பத்தேக்கா தம்பி ஷாப்பிங் மால் இருக்கு தம்பி. அங்க போனீங்கன்னு சொன்னா அந்த கடலை கோப்பி பயிர் அதில் வேண்டலாம்.
ஆ
சேட்டை காட்டு கொடுத்தீங்கன்னா ஷாப்பிங் மாலே வேண்டலாம்.
ஷாப்பிங் மாலே வந்துக்கலாமா?
அப்படி டிமாண்ட் இருக்கு தம்பி இதுக்கு. இதுக்கு அப்படி டிமாண்ட் இருக்கு இங்க.
என்னண்ணே சொல்றீங்க?
ஓ பார்க்க போறியா? வா எங்க ஊருக்குள்ள போய் பார்ப்போம்.
ஒருக்கா கொண்டே காட்டுங்கண்ணே.
வா தம்பி வா.
என்னண்ணே சொல்றீங்க? நாடு இப்படி போயிட்டு
இந்த தேர்தலுக்கு பின் பதிமூன்றை பகிரங்கமாக பகிர்ந்தளிப்பேன் என்று பகிரங்கமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னும் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கலையா?
அண்ணே ஆயிரம் வருஷத்துக்கு கண்டென்ட் சும்மா விடையலுமா?
அது அந்த காலத்துல இருந்து அதையே தான் உருட்டிட்டு இருக்கீங்க.
இன்னும் இது இந்த ஆயிரம் வருஷம் இன்னொரு ஆயிரம் வருஷம் வந்தாலும் இதைத்தான் காய்ப்போம்.
ஆ
அப்படியான கண்டென்ட் இதை வச்சுதான் அரசியல் செய்யலாம்.
அது சரி.
கொடுக்காம அப்படியே வச்சு இப்படி இப்படி செய்ய செய்ய தான் கொண்டு போகணும். இதுக்கு உங்களை விளங்கானே உங்களுக்கு சும்மா காய்ச்சி வந்துக்கிறீங்க.
என்னத்தை செய்ய போறீங்க?
ஆ With shirt and jeans, how is it possible? எப்படி வந்து நீங்க? யாரு நீ? வெளிநாட்டு தூதுவரா?
இல்லை இல்லை, நான் இந்த நாடு தான் அண்ணே, இந்த நாடு தான் நான்.
கனடாவா? இந்த நாடா? இம்பாசிபிள். எப்படி ஷர்ட்டோட ஜீன்ஸோட வந்து நீங்க?
அது நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து வந்தேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன ஒரே குழப்பமா இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு டைம் மிஷினால வந்தேன் நான். ஒரு படம் பார்த்தேன், பிடிச்சி போய் இங்கே ஏதோ நல்லா இருக்கும் அப்படி இப்படின்னு பா வந்து பார்த்தா இப்படி இருக்கிறீங்க.
ஆ
ஒரு அரசியல்வாதியே இப்படி இருந்தா என்ன செய்யறது? இது என்ன இதெல்லாம் பிடிச்சி வந்து நிற்கிறீங்க?
பணமட்ட அண்ணே, இதுதான் அடையாளம், விளங்குதானே? இதை கொடுத்து தான் இதான் சின்னம், இதை வச்சு தான் அரசியலை செய்கிறோம்.
ஆ அப்போ இதை விடுறதா ஐடியா இல்லை.
பணம் இருக்கு, பனை மரம் இருக்கிற வரைக்கும் இதுதான் விளங்குதான்.
அது சரி.
இதை வச்சு தான் நாங்கள் அரசியல் செய்வோம். அது உங்களுக்கெல்லாம் அதெல்லாம் விளங்க மற்றன்னு இந்த கெட்ட இதெல்லாம் பார்த்து நீங்கள் என்ன சும்மா நினைச்சிடாங்க.
ஆ ஆ
சரிதானே? அரசியல் வந்து part time job.
Part time job.
ஓ ஃபுல் டைம் வந்து நான் வந்து பயோடெக் டெவலப்பர்.
ஆ பயோடெக் இன்ஜினியரா?
அதுவும் எனக்கு விருப்பம் இல்லை. எங்களோட பரம்பரை தொழில், எங்களோட தாத்தா, எங்களோட அப்பா, அப்பாட அப்பப்பா எல்லாம் வந்து இது செய்தபடியாக தான் செய்கிறேன்.
என்ன ஆ
இல்லாட்டி ஒரு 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 கட்டாயத்தின் பேர்லாம் செய்கிறேன். இல்லை வேறு ஆஃபர் எனக்கு வந்தது, என்ன செய்யறது? பரம்பரை தொழில், இதை விடக்கூடாது, குலத்தொழில் விடக்கூடாதுன்றதுக்காக செய்து கொண்டு இருக்கிறேன். மற்ற இருக்கிறாங்க ஏஐ டெவலப்பர்ஸ் பார்த்துருப்பா, ஏஐ டெவலப்பர்ஸ் இருக்கிறாங்க.
ஓ ஒரு ஆள் பார்த்தேன் நானோ. என்ன
மனுஷனாக நாங்கள் மதிக்கிறோம் தெரியுமா? ஆட்களாக நாங்கள் பார்க்குறோம் இல்லை, அவங்களாம் அவங்களுக்கு குறைவு.
ஏ குறைவா?
ஏஐ டெவலப்பர்ஸ் எங்களை குறைவு. நாங்கள் தான் இங்கே வந்து ஆதிக்கம் எங்களோட இது பயோடெக்.
விலங்கல என்ன சொல்றீங்க?
அண்ணே பயோடெக் டெவலப்பர்ஸுக்குன்னு சொல்லி ஒரு இது இருக்குது. அது வந்து காலங்காலமாக செய்து வார இது.
ஆ
மற்ற ஏஐ டெவலப்பர்ஸும் அதே காலத்தில் உருவாயின ஆட்கள் தான். ஆனால் வந்து எங்களுக்கு குறைவு. அப்படி தான் நாங்கள் வச்சுக்கிறோம். மதிக்கிறேன் பெருசாக நாட்டுக்குள்ள மதிக்கிறேன்.
ஆ இப்பயும் சாதி பார்த்து திரியுறீங்களா?
சாதியா அண்ணே? வாயில் அடிக்கணும், வாயில் அடிக்கணும், அடிக்கணும், வாயில் அடிங்க, வாயில் அடிங்க.
என்ன சொல்றது?
சாதியெல்லாம் கெட்ட அப்படி சொல்லாங்க அண்ணே. அதெல்லாம் இப்போ அழிஞ்சாச்சுண்ணா. அதெல்லாம் முது அதெல்லாம் இப்போ அதெல்லாம் இப்போ இல்லை.
கெட்ட வார்த்தை.
இது வந்து நாங்கள் எங்களோட நிர்வாகத்தை வந்து லேசாக நடத்துறதுக்காக ஒரு சின்ன ஒரு கேட்டகரி வச்சுக்கிறோம்.
ஆ
அதாவது உங்களை பார்த்தா உங்களை நியூரோ சயின்ஸ் டெவலப்பர் மாதிரி இருக்குது உங்களை பார்த்தா, அப்படி தானே? ஆர்கிடெக்ட், நியூரோ சயின்ஸ் ஆர்கிடெக்ட் தான் நீங்கள் பார்க்க தெரியுது.
அப்படி இல்லை, அது என்னன்றே தெரியாது எனக்கு.
ஆனே சும்மா வெக்கத்தில் நீங்கள் மறைக்கிறீங்கன்னு கிடையாது தெரியும், சரிதானே?
இது என்னடாப்பா?
உங்களோட முகத்தையும் உங்களோட ஹேர்கட்டையும் பார்க்க தெரியுது. நீங்கள் வந்து நியூரோ சயின்ஸ் டெவலப்பரை சேர்ந்த அந்த குலத்தை சேர்ந்த ஆளாக தான் இருக்கணும், சரிதானே?
ஆ
பேசாம போங்க, நிற்காங்க, அங்கே தள்ளி போங்க முதல்ல.
அப்ப இதுக்கெல்லாம் பேர் என்ன?
என்ன இது? இது இல்லை இல்லை, இது தொழில்.
இதுக்கு பேரால சாதி?
இதில் வந்து எங்களோட நிர்வாக இதுக்காக நாங்கள் பிரித்து வச்சோம். தாய் அப்படி சொல்லாங்க. அடிங்க வாயில, அடிங்க, அடிங்க வாயில, அடிங்க வாயில.
ஏ இதுக்கு பேரால சாதி?
போங்க, நீ போங்க அம்மா, வந்துட்டீங்க அம்மா. ஷர்ட்டையும் ஜீன்ஸையும் போட்டுக்கொண்டு வந்து
உங்களை எவ்வளவு காலமானாலும் திருத்தலா?
ஆக்களை பாருங்க. ஷர்ட்டையும் ஜீன்ஸையும் போட்டு நாகரிகம் அடையாம அந்த காலத்து ஆக்கள் மாதிரி இருந்து கொண்டு கதையை மாக்கலையும் பாருங்க. ஓ ஓ ஓ ஓ
அண்ணா என்ன இருங்க, என்ன பொம்மையை வச்சு என்ன செய்றீங்க?
இது வந்து தம்பி ஆறா சம்பந்தப்பட்ட விஷயம்.
ஆறா
ஓ ஆறான்னு சொல்றது வந்து நாங்க வந்து அந்த மில்கி வே இருக்கு தானே, கேலக்ஸி கேலக்ஸி அந்த பிக் பேங் தியரிக்கு முதல் இருந்த ஒரு காஸ்மெட்டிக் எனர்ஜியை வந்து அப்படி நாங்க அப்படியே கொண்டு வந்து இறக்கி இந்த பொம்மைக்குள்ள இறக்கி ஒரு விதமான ஒரு இதான அது.
ஆ மில்கி ஆ ஆ இன்னொரு விதமான
இது வந்து தம்பி நாங்க பரம்பரை பரம்பரையா குலத்தொழில் தம்பி. இது எங்கட நாங்க வந்து ஆறா தம்பி அப்படி சொல்லாங்க தம்பி, அதெல்லாம் கெட்ட வார்த்தை தம்பி.
சூனியம் தானே?
அதெல்லாம் அறுநூறு எழுநூறு வருஷத்துக்கு முதலே வந்து இந்த சூனிய செய்வினை பில்லி எல்லாம் இல்லாமல் போயிட்டு எங்க மண்ணில் இருந்து இது அழிஞ்சிட்டு.
ஓ இருந்திருக்கு, அப்படித்தான் அழிஞ்சிருக்கும். ஆ
இது வந்து தம்பி சூனியம் இல்லை, இது வந்து ஆறா சம்மந்தப்பட்ட விஷயம்.
அப்ப
ஆறா டெவலப்பர்ஸ் நாங்கள் வந்து எங்களுடைய முன்னோர்கள் எங்களுடைய முப்பாட்டம் காலத்துலேருந்து நாங்கள் வந்து இந்த ஆறா டெவலப்பர்ஸ் தான்.
என்ன இது விலங்கு இல்லையே, என்ன சொல்லுங்க. ஆ இதே ஏன் செய்றீங்க அப்ப இப்படி வச்சு யாருக்கு என்ன?
சூனியம் எல்லாம் அதெல்லாம் முந்தி சூனியம் எல்லாம் எப்போ செய்கிறது தெரியுமா தம்பி? கற்காலத்தில் நாங்கள் முந்தி படிச்சிருக்கிறோம், எங்களோட முப்பாட்டம் நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
ஆ
கற்காலத்தில் இருந்த மனுஷரானா அந்த சூனியம் எல்லாம் செஞ்சவங்க.
கற்காலம்.
கற்காலம் மட்டும் முந்தி வந்து அந்த கல்லிலான அந்த கட்டுறங்க கட்டி இருந்தவங்க.
ஆ அது கற்காலம்,
இப்போ ஓ இப்போ வந்து நாங்கள் இந்த இதுகள்லாம் இருக்கிறோம், மரங்கள் செ ஓ மரங்கள் செடி கொடியெல்லாம் இருக்கிறோம்.
இது டெவலப் ஆன காலம்.
அப்போ வந்து ஆறா முழுக்க காஸ்மெட்டிக் எனர்ஜி முழுக்க இதுக்குள்ள இறக்கி அப்படியே ஒரு விதமான இது வந்து சயின்ஸுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம்.
ஆ
அதாவது மனுஷனுடைய ஆறு அறிவால் இது வந்து புரிஞ்சு கொள்ள இயலாது.
ஆ ம்
எங்களுடைய வம்சாவளி இருக்கிற மக்களுக்கு வந்து ஆறு அறிவு இல்லை. எங்களுக்கு வந்து நாலாவது அஞ்சாவது ஆறாவது டைமென்ஷனை கூட புரிஞ்சு கொள்ளக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு.
ஆ ஓ
ஓ அப்படி வந்து நாங்கள் மற்றது வந்து வந்து இது வந்து இவர் யார் தெரியுமா?
இது யாரு இப்ப? இது யாருக்கு செய்றீங்க? யாரு?
பயோடெக்கில் ஒரு ஆள் இருக்கிறார், பயோடெக் இன்ஜினியர் ஒரு ஆள், வேறு வம்சத்தில் ஒரு ஆள் இருக்கிறார்.
ஆ ஆ
அவர் வந்து இந்த கொஞ்சம் பொலிட்டிக்கல்லையும் அவர் கொஞ்சம் ஆர்வம், அது கொஞ்சம் ஓ அவர் அவர் வந்து கொஞ்சம் எங்களோட பிரச்சனை
ஓ பார்த்தேன் நான் வேற இப்பதான். ஆ அந்த சாதிக்க எல்லாம் காட்சி ஒன்று செஞ்சார்.
தம்பி. சாதி என்று சொல்லாதங்க தம்பி, அது வந்து அறுநூறு எழுநூறு வருஷத்துக்கு முதல்ல இல்லாம போன ஒரு விஷயம். இப்போ வந்து நாங்கெல்லாம் சாதி பார்க்குறே இல்லை. அவையில் வந்து பயோடெக் இது நாங்கள் வந்து ஆறா டெவலப்பர்ஸ், அங்கே வேறு வேறாக இருக்கிறோம்
ஆ அதுக்கு பேரான சாதி.
தம்பி.
என்னடா பாவனுங்க, சூனியத்தை ஆறான்றாங்க, சாதியை என்னமோன்றாங்க.
இது வந்து தம்பி ஒரு சின்ன ஒரு இது தம்பி, ஒரு வகை வகப்படுத்துறது தம்பி. இப்படிதான் காய்க்காங்க தம்பி, காய்ச்சிங்கண்டா தம்பி. அப்புறம் உங்களோட ஆறாவது வந்து நான் இதில் வந்து இறக்க வேண்டி இருக்கும்.
ஏ ஏ இதே என்ன ஊத்தாவாளி வேலை செய் போ போயா.
இறக்கவா இறக்கவா தம்பி? சொல்லுங்க தம்பி, உங்களோட ஆறாவது வந்து இறக்கவா தம்பி?
ஐயோ இந்த உலகமே வேணாம், நான் அந்த காலத்துக்கே போய் கொள்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து கொள்றேன். இது என்ன காலம் இது?
படையும் தவறி விழுந்துட்டு எங்கட ஆளு கவிட்டு ஓடிட்டான்.
எங்கடா போறான்? யார்கிட்ட போறான்? புடிடா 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 புடிடா, புடிச்சு காட்டுறா, புடிடா. இங்கதான் ட்விஸ்ட்.